India versus Australia ஆஸ்திரேலியா தொடர் முடிந்ததும் ஓய்வு அறிவிக்கும் நான்கு முக்கிய வீரர்கள். இந்திய கிரிக்கெட் அணியின் மூத்த வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவின் சர்வதேச கிரிக்கெட் எதிர்காலம் குறித்து பரவி வந்த வதந்திகளுக்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் இந்த இரு ஜாம்பவான்களின் கடைசி சர்வதேச தொடராக இருக்குமா என்ற கேள்விக்கு பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா முற்றிலும் தவறு என்று பதிலளித்துள்ளார். ஓய்வு பெறுவது என்பது வீரர்களின் தனிப்பட்ட முடிவு என்று அவர் தெரிவித்துள்ளார். டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி வடிவங்களிலிருந்து ஓய்வு பெற்ற கோலியும் ரோஹித்தும் தற்போது ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார்கள். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தொடங்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கான அணியில் அவர்கள் இருவரும் இடம் பிடித்துள்ளனர். இருப்பினும் சுப்மன் கில் ஒருநாள் போட்டிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டது மற்றும் அபிஷேக் சர்மா, பிரப் சிம்ரன் சிங், திலக் வர்மா போன்ற இளம் வீரர்களின் எழுச்சி ஆகியவை மூத்த வீரர்களின் எதிர்காலம் குறித்த விவாதங்களை எழுப்பின. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையின் பொழுது ரோஹித்தும் நாற்பது வயதும் கோலிக்கு முப்பது வயதும் ஆகும் என்பதால் இந்த தொடரை அவர்களின் கடைசி சர்வதேச தொடராக இருக்கலாம் என யூகங்கள் பரவின. இந்த யூகங்களுக்கு பதிலளித்த ராஜீவ் சுக்லா இந்த தொடர் அவர்களின் கடைசி தொடராக இருக்கும் என்று சொல்வது முற்றிலும் தவறு. அதுபோன்ற விஷயங்களுக்கு நாம் ஒருபோதும் செல்லக்கூடாது. எப்போதும் ஓய்வு பெற வேண்டும் என்பது வீரர்களின் தனிப்பட்ட முடிவு. அவர்கள் இருவரும் சிறந்த பேட்ஸ்மேன்கள். அவர்களின் இருப்பு ஆஸ்திரேலியாவுக்கு தோற்கடிக்க நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவின் புள்ளி விவரங்கள் ஒருநாள் கிரிக்கெட்டில் அவர்களின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. விராட் கோலி ஒருநாள் போட்டிகளில் இந்தியாவுக்கு அதிக ரன்கள் குவித்த இரண்டாவது வீரர் ஆவார். முன்னூற்றி ரெண்டு போட்டிகளில் பதினாலாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு ரன்கள் எடுத்துள்ளார். அவரது சராசரி ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு எட்டு. இதில் ஐம்பத்தி ஒரு சதங்களும் எழுபத்தி நாலு அரை சதங்களும் அடங்கும். மறுபுறம் ரோஹித் சர்மாவின் இந்தியாவின் நான்காவது அதிகபட்ச ரன் குவிப்பாளர் ஆவார். இருநூத்தி எழுபத்தி மூணு போட்டிகளில் பதினோராயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரன்கள் எடுத்துள்ளார். இவரது சராசரி நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு ஆறு. இதில் முப்பத்தி ரெண்டு சதங்கள், ஐம்பத்தி எட்டு அரை சதங்கள் மற்றும் இரட்டை சதம் ஆகியவை அடங்கும். சமீபத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி வென்றதை ராஜீவ் சுக்லா பாராட்டினார். ஆஸ்திரேலியாவுக்கு செல்வதற்கு முன் இந்த வெற்றி மிகவும் முக்கியமானது. ஆஸ்திரேலியாவில் போட்டி எப்பொழுதும் கடுமையாக இருக்கும். ஆனால் இந்த வெற்றியின் மூலம் நாம் ஆஸ்திரேலியாவிலும் நிச்சயம் வெல்வோம் என்று முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த அறிவிப்பின் மூலம் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ரசிகர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். மேலும் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தொடங்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்த இருபெரும் வீரர்களின் ஆட்டத்திற்கான ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள்.